இந்த ஆண்டின் கடைசி புதன்கிழமை திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் திரளான பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத சுவேதாரண்ய ஈஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் சிவபெருமானின் அவதாரங்களில் அகோர மூர்த்தியும் நவ கிரகங்களில் ஒன்றான புதன் பகவானும் தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் அக்னி, சூரியன், சந்திரன் என 3 தீர்த்தங்கள் அமைந்துள்ளது. இந்நிலையில் 2024ஆம் வருடத்தின் கடைசி புதன்கிழமை என்பதாலும் மற்றும் பள்ளி தேர்வுகள் முடிந்து கிறிஸ்துமஸ் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆதிபராசக்தி சபரிமலை மாலையிட்ட பக்தர்களும் புதன் ஸ்தலத்தில் தீபமேற்றி சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். முன்னதாக பிரம்ம வித்யாம்பிகை சமேத சுவேதாரண்ய ஈஸ்வரர் சுவாமி அகோர மூர்த்தி உள்ளிட்ட சன்னதிகளில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர்.